அடிவானமே சிவந்து போயிருந்தது. கடலின் ஆழத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான மாய உருவம் மெதுவாக எழுந்து வந்தது. வானம் நடுங்கியது, பூமி அதிர்ந்தது. தேவர்கள் தங்கள் மூச்சையே பிடித்து கொண்டார்கள். எந்த தேவனாலும் என்னை அழிக்க முடியாது என்று கர்ஜித்த சூரபத்மனின் ஆணவம் அடுத்த நொடியே சுக்குநூறாகப் போகும் என்று அவன் நினைக்கவில்லை. சிவனும் சக்தியும் ஒன்றிணைந்த அந்த ஒற்றை மகாசக்தி, அந்த ஒரே வேல் அசுர குலத்தின் அகந்தையை எப்படி நசுக்கியது? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாருங்கள், நாம் நேராக அந்த தெய்வீக போர்க்களத்துக்கே போகலாம். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் பயம் கலந்திருந்தது. எங்கும் இருள், எங்கும் அலறல், எங்கும் அழுகை. சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் இந்த மூன்று அசுரர்களின் ஆட்சியில் உலகம் மூச்சு திணறியது. தாரகாசுரன் தன் மாய சக்தியால் தேவர்களின் வழிகளை மறைத்து ஒளியையே அழித்தான். சிங்கமுகன் தன் ஆயிரம் கைகளால் மலைகளை பிடுங்கி விளையாட்டு போல எரிந்து சிரித்தான். ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக சூரபத்மன் வாங்கிய ஒரே ஒரு வரம் உலகத்தின் விதியை மாற்றியது. சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு அம்சத்தால் மட்டுமே எனக்கு மரணம் வர வேண்டும் என்று அவன் கேட்டபோது அதன் பின்னால் ஒரு கொடிய சதி இருந்தது. சிவனும் சக்தியும் ஒருபோதும் இணைய முடியாது என்று அவன் நம்பினான். அதனால் எனக்கு மரணமே இல்லை என்று அகந்தையுடன் கர்ஜித்தான். தேவர்களின் அழுகை விண்ணை தொட்டது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து அக்னி பிழம்புகளை வெளியிட்டது. அந்த ஆறு நெருப்பு பொறிகளும் சரவண பொய்கையில் விழுந்த நொடியிலே அங்கிருந்த நீரே கொதித்து எழுந்தது. அந்த கொதிப்பிலிருந்து பிறந்தார் முருகப்பெருமான். அவர் ஒரு குழந்தை அல்ல. அவர் சிவனின் ஞானமும் அன்னை பார்வதியின் வீரமும் ஒன்றிணைந்த ஒரு உயிருள்ள மகாசக்தி. அந்த அவதாரம் தோன்றிய நொடியிலேயே பிரபஞ்சத்தின் விதியே மாறத் தொடங்கியது. அசுரர்களின் அழிவுக்கான மணி அங்கேயே ஒலிக்க ஆரம்பித்தது. ஒளி மீண்டும் பிறந்தது. நம்பிக்கை மீண்டும் எழுந்தது. போர்க்களம் செல்லும் முன் அன்னை பார்வதி முருகனை அழைத்தார். தன் உடல், பொருள், ஆவி மூன்றையும் ஒன்றாக்கி ஒரு மகாவேலாக உருவாக்கினார். அது ஒரு ஆயுதம் அல்ல, அது அண்ட சராசரங்களையும் நடுங்க வைக்கும் ஞான சக்தியின் வடிவம்.
மகனே, இந்த வேல் உன் வெற்றியை தீர்மானிக்கும் என்று வழங்கிய நொடியிலே அந்த வேலிலிருந்து வெளிப்பட்ட ஒளி சூரியனை விட பிரகாசமாக இருந்தது. அந்த கணத்தில் சிவனும் சக்தியும் முழுமையாக ஒன்றிணைந்தார்கள். அந்த ஒன்றிணைவே சூரசம்ஹாரத்தின் ஆரம்ப மணி ஒலித்தது. திருச்செந்தூர் கடற்கரையில் போர் மேகங்கள் கருமையாகச் சூழ்ந்தன. ஒருபுறம் மலைபோல குவிந்த அசுரப் படைகள், மறுபுறம் ஞானத்தின் வடிவாக நின்ற முருகன். வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷம் கடலின் பேரிரைச்சலையே அடக்கிவிட்டது. மயிலில் ஏறி முருகன் பாய்ந்த அந்த வேகம் ஒரு மின்னல் கீற்றைப் போல இருந்தது. அசுரர்கள் எய்த அம்பு மழை அவர் பார்வையாலேயே சாம்பலானது. போர்க்களம் முழுவதும் இரத்தமும் சதையும் கலந்த ஒரு மயானமாக மாறியது. அங்கே தர்மம் தன் வேலையை ஆரம்பித்தது. முதலில் வந்தான் தாரகாசுரன். மலைகளை பிடுங்கி விண்ணில் எறிந்தான். ஆனால் முருகனின் வேல் அந்த மலைகளை தூசியாக்கி அவன் நெஞ்சை பிளந்தது. அடுத்து வந்தான் சிங்கமுகன். ஆயிரம் தலைகளுடன் கர்ஜித்தான். ஒரே நொடியில் ஒவ்வொரு தலையும் வேலால் கொய்யப்பட்டது. தம்பிகளின் மரணத்தைக் கண்டு சூரபத்மன் வெறியோடு போர்க்களத்திற்குள் பாய்ந்தான். வானமும் பூமியும் அதிரும் அளவுக்கு அந்த போர் நீடித்தது. நேருக்கு நேர் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்த சூரபத்மன் தன் மாய சக்தியை அவிழ்த்து விட்டான். யானையாக, சிங்கமாக, பறவையாக உருவம் மாறிக்கொண்டே இறுதியில் ஒரு பிரம்மாண்ட மாமரமாக மாறி கடலுக்கு அடியில் ஒளிந்தான். உலகம் முழுவதும் கார் இருள் சூழ்ந்தது. தேவர்கள் திகைத்தார்கள். ஆனால் அந்த இருளையும் கிழிக்கும் ஒளியாக முருகனின் ஞானக்கண் ஒளிர்ந்தது. அசுரனின் இறுதி நொடி நெருங்கியது. அந்த மிகப்பெரிய யுத்தம் முடிந்தது. தர்மம் நிலைநாட்டப்பட்டது. அந்த புனித தினமே தைப்பூசமாகும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் தைப்பூசம். அந்த நாளில்தான் அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு வேல் வழங்கினார். அந்த வேலால் தான் பூமியை சுழந்து இருந்த இருள் விலகிய தினமும் அதுவே. இன்று நாம் எடுக்கும் காவடியும் உடலில் குத்தும் அலகும் நமது ஆணவத்தையும் தீய எண்ணங்களையும் அழிப்பதற்கான ஒரு ஆன்மீக அடையாளம். இந்த தைப்பூசத்தில் நம்ம தமிழ் கடவுளை கொண்டாட வேண்டிய தருணம் இது. முருகனுக்கு அரோகரா! வெற்றிவேல் வீரவேல்! முருகனை உங்களுக்கும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் வெற்றிவேல் வீரவேல் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த தைப்பூசம் உங்கள் வாழ்க்கையில் இருந்த இருளை விளக்கி ஒளி, சக்தி, அமைதி கொண்டு வரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா!